பழனி தமிழ்நாட்டின் மிக பிரசித்தமான முருகன் தலம். இங்கு முருகன் தண்டாயுதபாணியாக துறவியின் ரூபத்தில் வீற்றிருக்கிறார். ஆனால் அவர் ஏன் இப்படி இருக்கிறார் தெரியுமா? ஒரு நாள் நாரதர் சிவபார்வதிக்கு ஒரு சிறந்த மகரந்தப் பழம் கொடுத்தார். அதைப் பெற முருகனும் கணபதியும் போட்டி போட்டனர். மூன்றுலகை சுற்றி வந்தவனுக்குத்தான் பழம் என்று கூறினார்கள். ஆனால் விநாயகர் எளிய யோசனையால் பெற்றார். இதைக் கண்ட முருகன் கோபமாக, நான் தான் முதன்மை என்று பழனி மலையில் துறவியாக முடங்கிவிட்டார். அப்போது சிவன் வந்து, பழம் நீ, அதாவது நீயே ஞானம் என்று அறிவித்தார். அதுவே பழனி முருகன். தண்டாயுதபாணியாக இருக்கும் முருகன் தன் தண்டத்தைக் கொண்டு பக்தர்களை ஒழுக்கத்திற்கும் ஞானத்திற்கும் ஆசிர்வதிக்கிறார். அவர் எப்போதும் பக்தர்களை பாதுகாக்கும் தெய்வம். தந்தைக்கே உபதேசம் செய்தவர் முருகப்பெருமான். முருகன் அழகனாக மட்டுமல்லாமல் ஞான குருவாகத் திகழக்கூடியவர். அவருக்கு உகந்த திதி சஷ்டி திதி, உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. ஒருவருக்கான வீரம், தைரியம் ஆகியவற்றை அளிக்கக்கூடிய தெய்வம் செவ்வாய் பகவான். செவ்வாய்க்குரிய அதிபதியாக முருகப்பெருமான். அதன் காரணமாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது விசேஷமாக பார்க்கப்படுகிறது. நம் இன்னல்களை நீக்கி நற்பலனை அளிக்கக்கூடிய முருகப்பெருமானை ஆண்டிக்கோலத்தில் தரிசிக்கலாமா, ராஜ அலங்காரத்தில் தரிசிக்கலாமா என்ற கேள்வி பலரின் மனதில் இருக்கிறது. அனைத்தையும் துறந்த நிலை, ஞானத்தை விரும்பக்கூடிய நிலைதான் முருகனின் ஆண்டிக்கோலம். யாருக்கெல்லாம் தீரா பிரச்சனையும் தீரா நோயும் துரத்துகிறதோ அவர்கள் முருகனின் ஆண்டி கோலத்தை தரிசிப்பதால் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அது மட்டுமில்லாமல் மனக்குழப்பத்தில் இருப்பவர்கள், பேச இயலாதவர்கள், மன சஞ்சலம் உள்ளவர்கள், கோபத்தின் உச்சியிலேயே இருப்பவர்கள் உள்ளிட்டோர் இயல்பு நிலைக்கு திரும்ப அவர்கள் சாத்வீக குணத்தை தரக்கூடிய மனதிற்கு நிம்மதியளிக்கும் ஆண்டி கோலத்தை தரிசனம் செய்வது அவசியம். புதிய வாழ்க்கையை தொடங்குபவர்கள் திருமணம் நடக்கும்போது, புதுமனை புகுவிழாவிற்கான முன்னேற்பாட்டின் போதும், கிரகப்பிரவேசத்தின் போதும், வீடு விற்பதற்கான செயலை தொடங்கும் போதும் அல்லது அதை விற்கும் போதும் நாம் ராஜ அலங்கார கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது நல்லது. எளிதில் விளங்கும்படி கூற வேண்டுமானால், நம்மால் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளை செய்யத் தொடங்கும் போது ராஜ அலங்காரத்தை தரிசிக்கலாம். இறைவன் அந்த செயல்களை நிறைவேற துணைக்கு நிற்பார். நம்மால் கையாள முடியாத மருத்துவ சிகிச்சை, நோய், கடன் பிரச்சனை, வறுமை என நம்மால் கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகளை தீர்க்க முருகனின் ஆண்டி கோலத்தை நாம் தரிசிப்பது உத்தமம். பொதுவாக முருகப்பெருமானின் எந்த ஒரு அலங்காரத்தை தரிசித்தாலும் நமக்கு ஞானத்தை தரக்கூடியவர். ஒருவருக்கு ஞானம் கிடைத்தாலே அவன் சரியான பாதையில் சென்று பிரச்சனைகளை தீர்த்து இன்பமான பாதையில் பயணித்து வாழ்க்கையை வழிநடத்துவான். அதனால் நாம் தவறாது முருகப்பெருமானை வழிபடுவது அவசியம். அவருக்குரிய கந்த சஷ்டி கவசம் உள்ளிட்ட பாடல்களைப் பாடி தரிசனம் செய்ய மனதைரியம் உண்டாகும்.
Can you please subscribe to my channel?